தாயாரது பிறந்த நாளுக்கு பாடசாலை சிறார்களுக்கு பாடசாலை உபகரணங்களை வழங்கி கௌரவித்த மகன். தனது தாயாரது பிறந்த நாள் நாளை கொண்டாட இருப்பதனால் அவரது நினைவாக மகன் பாடசாலை சிறார்களுக்கு பாடசாலை உபகரணங்களை வழங்கி கௌரவித்திருக்கின்றார். Vanni mainthan தளத்தின் ஊடாக இந்த உதவிகளை வழங்கி இருக்கின்றார். அவர் பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை இவர் தொடர்ந்து வழங்கி வருகின்றார். ஏபி அவர்கள் பல்வேறுபட்ட உதவி திட்டங்களை வடபகுதியில் உள்ள மக்களுக்காக மிக பெரும் செயலை ஆற்றி வருகின்றார். அதேபோல கிழக்கு மாநிலத்தில் பாடசாலை உபகரணங்களில் த தவித்த அந்த குடும்பங்களுக்கு பாடசாலை உபகரணம் மற்றும் வீட்டு உபகரணங்கள் என்பனவற்றையும் வாங்கி வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் அதன் பிற்பாடு தற்பொழுது இந்த உதவிகளை வழங்கி கௌரவித்திருக்கின்றார். தமது தாயுடைய பிறந்த நாளை நினைவு கூறும் முகமாக மகனால் முன்னெடுத்து செல்லப்பட்டுள்ள இந்த விடயம் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர் போன்ற பல நல்ல உள்ளங்கள் மேலும் வருங்காலங்களில் இவ்வாறான உதவிகளை தொடர்ந்து நீடித்துச் செல்ல வேண்டும் என மக்கள் ஆர்வலர்கள் வேண்டி நிற்கின்றனர். இந்த உதவியை வழங்கிய அண்ணன் ஜே பி அவர்களுக்கும் அவரது அம்மாவுக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை எதிரி டாட் காமும் Vanni mainthan TikTok தளத்தினூடாகவும் Vanni mainthan மக்கள் சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று போல் நூறாண்டு நீங்களும் வாழ வாழ்க என வாழ்த்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இது உங்கள் நண்பன் Vanni mainthan.